கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே சிப்காட் ஏதராலப்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்து சிப்காட் ஏதர்லாப்பட்டி முத்துமாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடந்தது. ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெறும் தீமிதி திருவிழா இப்பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்றது. 7 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் முத்துமாரியம்மன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். 7 நாட்களும் முத்து மாரியம்மனுக்கு திருமஞ்சன வழிபாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகள் கோவிலில் நடைபெறும். பல்வேறு பாரம்பரிய சிறப்புகளைக் கொண்ட இந்த திருவிழா ஏப்ரல் 19 அன்று கோயிலில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்று முதல் அம்மன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான அலங்காரத்தில் எழுந்தருளி அருள் பாலித்தார். முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா துவங்கியது. அதிகாலையில் அம்மனுக்கும் 18 வகையான சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு வழிபாடுகள் நடந்தது. காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக முக்கிய வீதிகளில் சென்று கோவிலை அடைந்தனர். அதன் பின் அக்கினி குண்டத்தில் ஒவ்வொருவராக தீமிதித்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். 3 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த இந்நிகழ்வில் போச்சம்பள்ளி, சிப்காட், ஏரதலப்பட்டி, பாரண்டப்பள்ளி உட்பட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். கோவில் நிர்வாகிகள், பக்த விழா நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திருவிழா ஏற்பாடுகளை செய்தனர்.